ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் பாருங்கள் இன்றைக்கி காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணலாம் பார்க்குறேன். Sixty five. Okay நண்பா, மசாலாலாம் எப்படி ஆட் பண்ணுறது பாருங்கள் நண்பா. இன்றைக்கி அதான் இன்றைக்கி இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளாட்லாம் நண்பா. இன்றைக்கி வந்து காலிஃப்ளவரில். ஓகே நண்பா, எல்லோரும் வாங்க நண்பா சாப்பிட்றதுக்கு. ஸோ இன்றைக்கி நான் இதான் இன்றைக்கி ப்ரோக்ராம். ஓகே நண்பா, அது பார்க்குறதுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறது ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்டுருங்க நண்பா. சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே, ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா நண்பா? வீடியோக்குள்ளே. ஓகே பாருங்க நண்பா, எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்க நண்பா. இது ஓகே நண்பா. ஸோ இது வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அப்படியே கட் பண்ணணும். இந்த பாருங்கள், லேயர் லேயராக. இந்த பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள், பூ மாதிரி. ஸோ கட் பண்ணி இங்கே போட்டுறேன். இந்த பாருங்கள், இந்த இதில் அப்படியே ஒரு கட் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ளேவர் அப்படியே வந்துடும், இந்த லைன் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஓகே நண்பா, இப்படி தான் கட் பண்ணணும். ஸோ பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் அழுத்தி பாருங்கள், அழகாக வந்திருக்கு பூ மாதிரி. இந்த ஸ்லைடு இப்படியே நீங்கள் கட் பண்ணணும் நண்பா. இப்படி கட் பண்ணால் தான் நல்லா உங்களுக்கு பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் நண்பா. ஸோ இந்த பாருங்கள், அழகாக வந்துருச்சு பாருங்கள், பூ மாதிரி. ஸ்லைஸ் ஸ்லைஸாக நீங்கள் எடுக்கணும் நண்பா. ஸோ பாருங்கள், இன்றைக்கி ஒரு விளையாட்டு விளையாடலாம் நண்பா. செம்மையாக ஒரு ருசியாக சாப்பிட்றோம் நண்பா இன்றைக்கி ஃப்ரை பண்ணி. ஓகே நண்பா, இப்படி தான் எடுக்கணும். ஸோ ஒரு தண்டு எடுத்து ம் இது இப்படி கவுத்து வச்சுட்டு தான் நீங்கள் எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துச்சு. ஸோ இப்படி தான் எடுக்கணும் நண்பா நீங்களும். ஓகே நண்பா, இந்த ஸ்லைஸ் வந்துடும் உங்களுக்கு அழகாக. இந்த பாருங்கள் வந்துருச்சு. ஓகே நண்பா, இப்படி தான் எடுக்கணும். கட் பண்ணுறது உங்களுக்கு காமிச்சிட்டேன் நண்பா, எப்படி கட் பண்ணணும்னு. ஸோ இதை பாதி வச்சிடலாம் நண்பா, இவ்வளோ வேண்டாம். இன்னொன்று எடுத்துடலாம் நண்பா. இதை ஒரு வச்சுடலாம், இன்னொன்று வச்சிடலாம். ஓகே நண்பா, ஸோ இதுதான் எப்படி கட் பண்ணுறது பார்த்துட்டீங்களா நண்பா? ஓகே, எப்படி மசாலா இது வந்து நான் என்ன பண்ணுறேன் பாருங்கள் நண்பா. பாயில் பண்ணணும், தண்ணியில் பாயில் பண்ணிட்டு தான் எப்பயுமே பண்ணணும். ஏன்னா இதில் கொஞ்சம் புழுவெல்லாம் இருக்கும். ஸோ நான் இதை பாயில் பண்ண போகிறேன் நண்பா. ஸோ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நான் பாயில் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிக்கலாம் ரைட்டாக. ஸோ இது எப்பயுமே பாயில் பண்ணிட்டு தான் ஃப்ரை பண்ணணும், ஏன்னா இதில் புழுவெல்லாம் இருக்கும். ஓகே நண்பா, இது கட் பண்ணிக்கலாம். அப்புறம் இது போட்டாச்சு. ஓகே நண்பா, ஸோ நான் இதை பாயில் பண்ணுறேன். ஒரு ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணிங்கன்னா ஒரு இருபது ஃபிஃப்டின் மினிட்ஸ் கொஞ்சம் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் அப்புறம் எடுத்துடலாம் நண்பா. ஓகே நண்பா, இதுதான் நண்பா, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஓரளவு பாயில் பண்ணணும், ஏன்னா ஃப்ரை பண்ணுறோம். இல்லை தண்ணியெலாம் ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் இது பண்ணிக்கலாம் நண்பா. என்ன பண்ணணும், இதுதான் மெத்தடு. ஏன்னா அதில் வந்து புழுவெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணணும்னா இது மாதிரி பண்ணுங்கள். அப்படியே கட் பண்ணி போட்டுறாதீங்க. ஓகே நண்பா, இதில் புழுவெல்லாம் செத்து போயிடும், வெளியிலே வந்துடும். ஓகே நண்பா, வீடியோ பார்த்துட்டு வருங்க. ஆ நண்பா பாருங்கள் நண்பா, இப்போ நான் வந்து பாயில் பண்ணியாச்சு. பாயில் பண்ணி இது கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம் நண்பா, ரொம்ப பெருசாக இருக்குது. ஓகே நண்பா, அதுக்கு முன்னாடி நீங்கள் கட் பண்ணால் கட் பண்ணிக்கலாம். நான் இப்போ கட் பண்ணுறேன் நண்பா. ஸோ நண்பா, ஸோ மக்களே, சிஸ்டர்ஸ், ஸோ நான் வந்து இப்போ ஆட் பண்ண போகிறேன். ஓகே சிஸ்டர், ஸோ நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன் அந்த மசாலாவுக்கு. Sixty five cauliflower sixty five பண்ணுறேன் நண்பா. ஸோ இது பச்சை மிளகா கொஞ்சம் ஜாஸ்தி, இது மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டால் நல்லாயிருக்கும். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தால் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், நான் ஆட் பண்ணல, அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ கறி பவுடர் ஆட் பண்ணுறேன்.
காலிஃப்ளவர் ஆட் பண்ணுறேன் நண்பா. ஸோ இதுதான் காலிஃப்ளவர் ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள், லைட்டாக அந்த மஞ்சத்தூள், அப்புறம் இது இந்த பொடி, மல்லித்தூள், மல்லித்தூளும் போட்டுக்கணும் நம்ம. ஸோ கார்ன்ஃப்ளெக்ஸ் மாவு இருக்குது, கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளெக்ஸ் இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கும் நண்பா. ஸோ இதுவும் போட்டுருங்க. இது போட்டேன். ஸோ லைட்டாக போட்டுங்க. ஒரு மைதா மாவு தான், மைதா மாவு கொஞ்சம் ஆட் பண்ணிங்க, அதுவும் நல்லா இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு ஆட் பண்ணி வச்சுருந்தா ஓரளவு ஆட் பண்ணிங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் மசாலா ஆட் பண்ணிங்க. மிளகாத்தூள் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகே நண்பா. இப்போ உப்பு போடுறேன் நண்பா. தூள் உப்பு, இது கல் உப்பு. இது நான் கல் உப்பு வந்து தூள் உப்பு பண்ணியிருக்கிறேன். இந்த பாருங்க. ஓகே நண்பா. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி தான் ஆகணும். எண்ணெய் ஊற்றினா தான் அந்த மிக்சிங்கில் போய் நிற்கும் நல்லா. ஸோ எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணுறேன் நண்பா. உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் அதான் ஆட் பண்ணிங்க, நல்லாயிருக்கும். ஸோ எண்ணெய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் நண்பா. அது கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம் நண்பா. ஓகே நண்பா, பாருங்கள் சிஸ்டர்ஸ் மக்களே, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணுறேன். இடிச்சு போட்டேன், இடிச்சு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா. ஸோ தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். So ginger garlic paste add பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம் நண்பா. சரிங்களா? ஓகே நண்பா, இன்றைக்கி வந்து ஒரு விளையாட்டு விளையாடலாம் நண்பா. காலிஃப்ளவரில் cauliflower sixty five. Okay நண்பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதெல்லாம் போடல, நான் இந்த மசாலா தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரிவிங்க நண்பா. இதே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தூளாக வச்சுருக்காச்சு பாருங்க. மசாலா பாருங்கள், செம்மையாக இருக்குது. நல்லா பிணைஞ்சிங்க, அப்போ தான் இது நல்லா அந்த இதில் போய் உட்காரும் காலிஃப்ளவரில். ஓகே நண்பா. ஸோ நல்லா பிணைஞ்சி வச்சுட்டு பாருங்க நண்பா.
ஸோ நல்லா பிணைஞ்சாச்சு. நல்லா மிக்ஸ் வெல் பண்ணிட்டேன். கை எரியுமா இல்லையா தெரியாது நண்பா எனக்கு. நான் மிளகா பொடி கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுருக்கேன். மிளகாத்தூள் எப்பயுமே ஜாஸ்தி போட்டால் தான் நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ பாருங்க நண்பா, காலிஃப்ளவர் ஆட் பண்ணிட்டேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒன்று வாட்டி போட்டுறேன் நண்பா, என்னென்ன மிக்ஸ் பண்ணேன்னு சொல்லி. ஓகே நண்பா. ஸோ இங்கே வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு போவோம். ஸோ இந்த சைடில் ஒன்று வச்சுக்கலாம் நண்பா. மசாலா போட்டு போட்டு நண்பா பார்த்து செய்யணும். ஏன்னா ஏற்கனவே பாயில் பண்ணிட்டேன். ஸோ நல்லா உடஞ்சுன்னா டேஸ்ட் இருக்காது நண்பா. பாருங்க, இதே மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க நண்பா. நீங்களும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக தெரியுங்க. ஒரு லைக் ஒன்று போட்டுங்க நண்பா மக்களே. அப்புறம் சப்ஸ்கிரைப் புதுசாக அந்த வீடியோ பார்க்குறதா ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்துடாதீர்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட தமிழ் ஸ்பீச் எதுவும் மிஸ்டேக்காக இருந்தால் சாரி. ஓகே நண்பா. ஸோ நீங்கள் தான் என்னை வந்து உயர்த்தணும் நண்பா, சிஸ்டரு மக்களே. மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு இடத்துல வச்சிடறேன். பார்த்து மெதுவாக பண்ணு மேடம் நண்ப நண்பர்களே. ஓகே நண்பா. ஸோ ஏன்னா okay brothers, okay sisters, okay மக்களே, ஏன் சொல்கிறேன்னா இது உடஞ்சிரும். ஏன்னா ஏற்கனவே பாயில் பண்ணிட்டேன், கொதிக்க வச்சுருக்கேன் கொஞ்சம். ஸோ இவ்வளோ மசாலா இருக்குது, இந்த மசாலா இன்னும் கொஞ்சம் இருக்குது, இதையும் ஆட் பண்ணிடலாம். மசாலா முடிஞ்சிருச்சு நண்பர் மக்களே. ஸோ இதுதான் லாஸ்ட்டு, கரெக்டாக வந்துருக்கு. இது கொஞ்சம் மிஸ்.
ஒரு சின்ன பீஸ் ஒன்று கிடச்சுன்னா அதையும் போட்டுடலாம். சின்ன பீஸ் பெரிய பீஸே கிடச்சிருச்சு. ஸோ முட்டை இருந்தாலும் முட்டை ஒன்று உடச்சி போடுங்க நண்பா, அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நண்பா, டைம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக தூள் கலப்பும் நண்பா. மசாலாலாம் போட்டாச்சு. நீங்களா கொஞ்சம் இது பண்ணாலே உடஞ்சிரும். பார்த்து மெதுவாக பண்ணணும். நான் உடஞ்சிச்சுன்னா அந்த இது எல்லாம் எண்ணெய் ஃபுல்லாக தெரிச்சிடும். ஸோ அதனால் உடைக்காமல் செஞ்சால் நல்லாயிருக்கும், பூ மாதிரி இருக்கும். ஓகே நண்பா. ஸோ இதுதான் நண்பா. ஓகே நண்பா, அப்புறம் நான் பொரிச்சது உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. ஓகே மக்களே, பாருங்கள் செம்மையாக இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே இருக்குது பாருங்கள். காலிஃப்ளவர் பொரிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் நண்பா. இன்றைக்கி ஒரு ஆள் ஒரு விளையாட்டு விளையாடலாம் நண்பா, காலிஃப்ளவர் கூட எல்லாரும் வாங்க சாப்பிட்றது. ஓகே நண்பா, இந்த வீடியோ பார்க்குற ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறந்து விடாதீர்கள். சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே ஆ நண்பா பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து இப்போ ஃப்ரை பண்ண போகிறேன் நண்பா. ஸோ காலிஃப்ளவர், ஸோ இது சூடாகிட்டு இருக்கு. சூடானதுக்கப்புறம் எண்ணெயை போட்டு சூப்பராக ஃப்ரை பண்ணி செம்மையாக சாப்பிடலாம். Cauliflower sixty five. Okay நண்பா, கண்டினியூ அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன் நண்பா. இந்த எண்ணெய் இப்போ இது காஞ்சிட்டு இருக்கு, ஃப்ரை பண்ணி நண்பா ஆயில் ஊற்றிடலாம் நண்பா. ஓகே நண்பா, இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கு. ஏன் இல்லை சம்சா. ஸோ நண்பா எண்ணெய் காஞ்சிருச்சு நண்பா. ஓகே மக்களே, ஓகே சிஸ்டர்ஸ், இப்போ நான் அதை போட இந்த காலிஃப்ளவர் எடுத்து போடுறோம் பாருங்க. அப்படியே நைஃபால் எடுத்து போட்டுடலாம். பார்த்து உடையாமல் இருக்கணும் நண்பா, இல்லாட்டி உடஞ்சிரும். பாருங்க ஆ தெரிக்குது. பார்த்து மெதுவாக போடுங்க, இல்லாட்டி மேலெல்லாம் தெரிக்கும் நண்பா. ஸோ இதுதான் பாருங்க நண்பா, கேமராலாம் தெரிக்குது நண்பா. ஸோ அப்படியே ட்ரை பண்ணி நீங்கள் ஒரு புடி பிடிக்கலாம் நண்பா. ஸோ ஃப்ரை ஆகிட்டு இதை எடுத்துடலாம். ஓகே நம்ம வச்சு இது ஒன்று போட்டுடலாம் நண்பா.
செம்மையாக ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அடிக்கிட்டே சாப்பிடலாம் நண்பா, செம்மையாக சாப்பிடலாம் இன்றைக்கி. ஓகே நண்பா, இன்றைக்கி ஒரு பிடி பிடிக்கல நண்பா. ஃப்ரை ஆகிட்டே இருக்குது, பார்த்துட்டு இருங்க நண்பா. சூப்பராக வந்துட்டு பாருங்க நண்பா. ஓகே சிஸ்டர், செம்மையாக இருக்குது, நல்லா ஃப்ரை ஆச்சு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆச்சுன்னா அப்பப்போ திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும் நண்பா, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மசாலா நல்லா பிடிச்சிருக்கு நண்பா, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டினியூவாக பாருங்க நண்பா. ஸோ நண்பா, நான் சா பாருங்க நண்பா, சாப்பிட போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட நண்பா. Jeera rice with ghee rice நல்லா இருக்கு பாருங்கள். கலர் பாருங்கள், லைட்டாக மஞ்சள் தூள் போட்டேன், நல்லா செம்மையாக இருக்குது சாப்பிட்றதுக்கும். காலிஃப்ளவர் ரெடி. இதை பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செம்மையாக இருக்குது ஃப்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. பார்க்குறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல். சாப்பிட்டு பார்க்குறேன் நண்பா. ஆ நண்பா, ம் அருமையாக இருக்குது சிஸ்டர், செம்மையாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது, மசாலாலாம் நல்லா இறங்கிருக்கு, அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே நண்பா, வேறு லெவலில் இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது நண்பா, செம்ம டேஸ்ட்டு. ம் ஓகே நண்பா, செம்ம காம்பினேஷன் நண்பா. ஓகே நண்பா, ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க நண்பா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. ஓகே நண்பா.